அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து எல்லாம் அல்ல நல்லடியார்களே அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் நம்மவர்கள் மீது பொழியப்படட்டுமாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னதுதான் மார்க்கம் அதையே முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும் என்கிற கொள்கையை நெடுங்காலமாக நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம் அதை தாண்டி இமாம்கள் முன்னோர்கள் சஹாபாக்களினுடைய கூற்றுக்கள் எந்த விதத்திலும் மார்க்கத்தினுடைய மூல ஆதாரமாக ஆகாது என்பதை நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம் சஹாபாக்களுடைய தியாகங்கள் இமாம்களினுடைய அர்ப்பணிப்புகள் இதெல்லாம் பேசப்பட வேண்டும் போற்றப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை ஆனால் அதற்காக வேண்டி அவர்களினுடைய கூற்றுக்கள் மார்க்கத்தினுடைய மூல ஆதாரமாக ஆகும் என்ற கோட்பாட்டை மக்களிடத்தில் சொல்வது இது வழிகேட்டைத்தான் போதிப்பது என்பதை தெள்ளத்தெளிவாக நாம் பேசி வருகிறோம் எந்த அடிப்படையில் இந்த சித்தாந்தத்தை நம்ம சொல்றோம் அல்லாஹு ரபுல் ஆலமின் திருமறை குரானில் அல்லாராஃப்ங்கிற அத்தியாயத்தில் மூணாவது வசனமாக பேசுகிறான் இத்தபியவும் உஞ்சில இலைக்கும் ரப்பிக்கும் இந்து அவுளியாக கலீலம் மாத்த தக்கரோன் இருந்து உங்களுக்கு இறை செய்தி என்று அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள் அதை அடுத்து எந்த ஒரு பொறுப்பாளர்களையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் அப்படி நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்களே குறைவாகவே நீங்கள் படிப்பினை பெறுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல்லா ஆலமின் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான் இஸ்லாமியர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எதை பின்பற்ற வேண்டும் என்றால் அல்லாவின் புறத்திலிருந்து மார்க்கம் என்று அவர்களுக்கு எது அருளப்பட்டதோ இறை என்று அவர்களுக்கு எது வழிகாட்டப்பட்டதோ அதுதான் பின்பற்றுவதற்கு கட்டுப்படுவதற்கு தகுதியானது என்பதை அல்லாஹு ஆலமின் சொல்லிவிட்டு அதை தாண்டி யாருடைய கூற்றையும் யாருடைய செயல்பாடுகளையும் மார்க்கத்தினுடைய ஆதாரமாக பொறுப்பாளிகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிறத கூடாதுங்கிறத அல்லாஹ் அபுல்லாலமின் சொன்னதுனால தான் இந்த கொள்கையை நாம் மக்களிடத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம் இதே வசனத்தை கொண்டு இதே புரிதலை இதே நிலைப்பாட்டை கொள்கையை முந்தைய காலங்களில் பேசி வந்தவர்கள் சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது முன்னோர்களை பின்பற்றக்கூடாது இமாம்களை பின்பற்றக்கூடாது அவர்கள் அவர்கள் சிந்தித்து சுயமாக முடிவெடுக்க வேண்டும் அவர்கள் அவர்கள் இந்த குரானையும் ஹதீஸையும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற கொள்கையை போதித்தவர்கள் சில ஆதாயங்களுக்காக சமுதாய மக்களிடத்தில் எந்த விதமான வெறுப்பையும் சம்பாதிச்சிடக்கூடாது எந்த விதமான பகைமையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக அவர்களினுடைய நிலைப்பாடுகளை சமரசம் செய்து மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலைகளை நம்மால் பார்க்க முடிகிறது சமீபத்தில் சென்னையில் நடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில அல்தாஃபி அவர்கள் அவர்களிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார்கள் என்ன பதிலளிக்கிறாங்கன்னா பஹமுஸ் சஹாபாவை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது சஹாபாக்கள் புரிவதை போன்று நாமும் புரிய வேண்டும் சஹாபாக்கள் குரானை எப்படி அணுகினாங்களோ ஹதீஸை எப்படி அணுகினாங்களோ அதே போன்று தான் நாமளும் அணுக வேண்டுமா அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்கப்படும் பொழுது அவர் பதில் சொல்றார் சஹாபாக்கள் எப்படி இந்த குரானையும் ஹதீஸையும் அணுகினார்களோ முன்னோர்கள் நாதாக்கள் அதே போன்று இமாம்கள் எல்லாம் இந்த குரானையும் ஹதீஸையும் எப்படி அணுகினார்களோ அதுக்கு எப்படி விளக்கம் கொடுத்தாங்களோ அதே போன்றுதான் நாமளும் விளக்கம் கொடுக்க வேண்டும் அதே போன்றுதான் நாமளும் அதை அணுக வேண்டும் என்று அவர் பதிலளிச்சிருக்கிறார் அதுதான் ரொம்ப தகுதியானது அதுதான் பின்பற்றுவதற்கு மிகவும் ஏற்றது என்பதையும் அவர் சொல்லி இருக்கிறார் முதல்ல ஃபஹமு சஹாபான என்ன பஹுமு சஹாபா என்பது சஹாபாக்கள் விளங்குவதை போன்று நாமளும் விளங்கணும் குரானையும் ஹதீஸையும் சகாபாக்கள் எப்படி விளங்கினாங்களோ அந்த அடிப்படையில தான் நாமளும் விளங்கணும் ஏன்னா நமக்கு முன்னோர்களாக நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைவசல்லம் அவர்களோடு இருந்த அவர்களோடு உறவு பாராட்டிய நட்பு பாராட்டிய சகாக்களாக சகாபாக்கள் தான் இருக்கிறாங்க அப்ப அதுதான் ஏற்றது அதுதான் பின்பற்றணுங்கிற கருத்தை வந்து அந்த காணொலியில வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க இது உண்மையிலே எந்த அளவுக்கு ஒரு வழிகட்ட கொள்கையை அவர் போதித்திருக்கிறார் மிக மிகப்பெரிய சான்றாக அமைந்திருக்கிறது சகாபாக்களை பின்பற்ற வேண்டும் சஹாபாக்கள் குரான விளங்கின மாதிரி தான் நாமளும் விளங்கணும் சஹாபாக்கள் ஹதீஸுகளை விளங்கின மாதிரி தான் நாமளும் விளங்கணும் முன்னோர்கள் அடிப்படையில தான் நாமளும் விளங்கணும்னு விளங்கணும் எந்த எந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு குரான்ல ஏதாவது ஒரு இடத்துல சஹாபாக்கள் விளங்கினா மாதிரி குரான விளங்குங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதா சஹாபாக்கள் ஹதீஸுகளை புரிந்து கொண்டது போல நீங்களும் ஹதீஸுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குதா முன்னோர்கள் புரியுற மாதிரி புரியணும்னு சொல்லப்பட்டிருக்குதா முதல்ல முன்னோர்கள்னா அது வந்து சரியான வாதமா இருக்குமா முன்னோர்கள் புரிந்து கொள்வதை போன்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முன்னோர்கள்னா யார் எனக்கு அடுத்து வர்றவனுக்கு நான் முன்னோரா இருப்பேன் அதற்கு அடுத்து வருபவனுக்கு எனக்கு அடுத்து வருபவன் முன்னோர்களாக இருப்பான் இப்படி எல்லாரும் முன்னோர்கள் சிந்தித்ததையே சிந்திக்கணும் அவர்கள் யோசித்ததையே யோசிக்கணும் அவர்கள் சொன்னதையே பின்பற்றணும்னா குரான் எதற்கு ஹதீஸ் எதற்கு குரானும் ஹதீஸும் எதற்கு அருளப்பட்டது யாருக்கு அருளப்பட்டது அல்லஹர்புல்லாலமின் ஒரு குறிப்பிட்ட சாராரை பின்பற்ற சொன்னா ஒரு குறிப்பிட்ட சாரார் சிந்திப்பதை போன்றுதான் மக்கள் அனைவர்களும் சிந்திக்க வேண்டும் என்று கட்டளையிட்டானா இந்த இஸ்லாம் என்பது புதுமையான மார்க்கம் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனித வர்க்கங்களுக்கும் உரித்தான மார்க்கம் இதை எப்படி அவங்க புரிஞ்ச மாதிரி புரியணும் இந்த ஹதீஸ் அவங்க விளக்கம் கொடுத்த மாதிரி விளக்கம் கொடுக்கணும் நீ எப்படி இதை சுருக்க முடியும் அல்லாஹ் அப்புலாலின் திட்டவட்டமாக திருமறை குரானில் எண்ணற்ற வசனங்கள்ல பேசுறான் உணல் குரான் இந்த குரானை இவர்கள் சிந்திக்க வேண்டாமா அம்மா அல்லா குலுவின் அக்ஃபாலுஹான் இவர்களினுடைய உள்ளங்களில் பூட்டுக்களால் பூட்டிடப்பட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் உறுப்புலானமின் கேட்கிறான் யார் சஹாபாக்கள் சிந்திக்க வேண்டாமா நல்லா கேட்கறானா இமாம்கள் முன்னோர்கள் சிந்திக்க வேண்டாமா நல்லா கேட்கறானா ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் சிந்திக்கக்கூடிய பொறுப்பல்லா கொடுக்கறான் சிந்திக்கக்கூடிய கடமை அல்லாஹ் கொடுக்கிறான் அனைவர்களும் சிந்தித்துப் பாருங்கள் அனைவர்களும் குரானை அணுகுங்கள் ஹதீசை அணுகுங்கள் சிந்தித்து பார்த்து செயல்படுங்கள் என்று சிந்திக்கக்கூடிய பொருளை திருமறை குரானையும் அணுகூடிய இந்த குரானை விளங்குவதற்கு இலகுபடுத்தி இருக்கிறோம் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை சிரமப்பட தேவையில்லை குரானை படிக்கணும்னா முதுகலை பட்டம் பெற்ற முனைவர் பட்டம் பெற்ற பிஹெச்டி பிலாசபி படிச்ச ஆட்கள் தேவையில்லை அடிப்படை சராசரி மனிதனாக மனிதனாக இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த குரானை விளங்குவதற்கு ஃபஹல்மி இருக்கிறோம் சிந்திப்பவர்கள் உண்டா என்று அல்லாஹ் இன்னாஸ் மக்களுக்கு இந்த உதாரணங்களை நாம் எடுத்து சொல்கிறோம் எதற்காக என்று சொன்னால் அல்லஹும் அவர்கள் சிந்திக்க வேண்டும் படிப்பினை பெற வேண்டும் பாடம் கற்க வேண்டும் என்பதற்காக இந்த வசனங்களை எல்லாம் அவர்களுக்கு நாம் சொல்லி தருகிறோம் என்று அல்லாஹ் ரின் சொல்றான அடிப்படையில சகாபாக்கள் விளங்கியதை போன்று நாமளும் விளங்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் எந்த அடிப்படையில இந்த கொள்கையை நீங்க முன்னெடுக்கிறீங்க எந்த அடிப்படையில இந்த நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றி கொள்கிறீர்கள் நபிகள் நாயகம் சலல்லா வலியம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் அல்லாவுடைய துறை நான் ஒரு கனவு கண்ட அந்த கனவுக்கான விளக்கத்தை சொல்லுங்க என்ன கனவு காண்றாரு ஒரு வானம் அந்த வானத்தில் இருந்து தேனும் நெய்யும் வடிகிறது அந்த தேனையும் நெய்யையும் மக்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள் ஒரு முஸ்தக்கில்ல ஒரு முஸ்தக் நெய்யையும் அதிகமாக பெற்றுக்கொண்டவர்களும் உள்ளார்கள் குறைவாக பெற்றுக்கொண்டவர்களும் உள்ளார்கள் அடுத்து அவர் சொல்றார் அல்லாஹுடைய தூதையை பிறகு நான் கனவில் கண்டேன் வானத்தை நோக்கி ஒரு கயிறு இணைக்கப்படுகிறது அந்த கயிறை பிடித்து நீங்கள் ஏறி கொண்டிருக்கிறீர்கள் உங்களை பின்தொடர்ந்து பல சகாக்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் அந்த கயிறு துண்டிக்கப்படுகிறது மீண்டும் அந்த கயிறு இணைக்கப்படுகிறது மீண்டும் உங்களை பின்தொடர்ந்து அந்த சகாக்கள் எல்லாம் அந்த கயிறை பிடித்து ஏறி வருகிறார்கள் அந்த கனவை வந்து அந்த தோழர் ரசூல்லா கிட்ட சொல்றார் அபுபக்கர் ரதியல்லாவன் அவர்கள் அல்லாவுடைய தூதர் இடத்துல அல்லாவுடைய தூதரை இந்த கனவுக்கான விளக்கத்தை நான் சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க அப்ப சொல்லுங்கன்னும் போது அபுபக்கர் ரதியன் அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாவுடைய துதரே அந்த வானம் தான் இஸ்லாம் அதிலிருந்து பொழியக்கூடிய தேனும் நெய்யும் திருமலை குரானினுடைய வாக்குகள் அந்த திருமலை குரானினுடைய வாக்குகளை குறைவாக பெற்றவர்களும் உள்ளார்கள் அதிகமாக பெற்றவர்களும் இருக்கிறார்கள் ஒரு கயிறு ஒன்று வானத்திற்கு இணைக்கப்படுகிறதே அந்த கயிறு தான் ஹக்கு அதுதான் சத்தியம் அந்த சத்தியத்தை நோக்கி நீங்கள் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களை பின்தொடர்ந்த சகாக்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் விளக்கம் சொல்றார் விளக்கம் சொல்லிட்டு அல்லாவுடைய தூதர் இடத்துல கேட்கறாங்க அல்லாவுடைய தூதரை நான் தப்பா சொல்லி இருக்கிறேன் சரியா சொல்லி இருக்கிறான் இந்த கணவனுடைய விளக்கம் சரியா தவறா அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அசபுத்த பாலன் பாலன் சிலது நீங்க கரெக்டா சொல்லி இருக்கிறீங்க சிலது நீங்க தப்பா சொல்லி இருக்கிறீங்க எதை தப்பா சொன்னாங்கன்னு சொல்லல எது சரிங்கிறதை அல்லாவுடைய தூதர் சொல்லல ஆக சிறந்த நபித்தோழராக இருந்த முதலாவது ஹலீஃபாவாக அந்த ஆட்சி கட்டளை அலங்கரித்த நபிகள் நாயகம் சல்லாஹ் வலைவசல்லம் அவர்களோடு மிக நெருக்கம் பாராட்டி அவுவக்கர் ரதியுல்லாவன் அவர்களே ஒரு கனவினுடைய விளக்கத்தை சரியா சொல்ல முடியல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் சில இது தப்பு சில இது சரின்னு அப்ப இப்படியாப்பட்ட விலகுதல் உள்ள சஹாபாக்களை மார்க்கத்தினுடைய ஆதாரமாக எடுத்து நம்ம எப்படி செயல்படுத்த முடியும் அவர்கள் விளங்கியதை போல நாமளும் எப்படி விளங்க முடியும் அவர்கள் இந்த குரான் வசனத்துக்கு விளக்கம் கொடுத்தது போல நாம எப்படி கொடுக்க முடியும் சிந்தித்து பாருங்க அல்லாவுடைய தூதரை நீங்கள் சரியாகவும் சொல்லி இருக்கலாம் தவறாகவும் சொல்லி இருக்கலாம் பொழுது ஒருவருடைய கூட்டில் சரியும் இருக்கலாம் தவறும் இருக்கலாம் என்னும் பொழுது எப்படி இது இறை செய்தியாக மாறும் இதை எப்படி மார்க்கம் என்று நாம் ஏற்றுக்கொள்வது இதை எப்படி நாம் விளங்கிக் கொள்வது அப்ப சகாபாக்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறாங்களோ சஹாபாக்கள் இந்த குரானையும் ஹதீஸையும் எப்படி நாமளும் புரிய வேண்டும் இது அப்பட்டமான வழிகேடு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இதை சொல்லிட்டு காணொலியில சொல்றாரு இப்படி சஹாபாக்களுடைய புரிதலை ஏற்றுக்கொள்ளணும் சஹாபாக்களுடைய புரிதலுக்கு அவங்களுடைய விளக்கத்துக்கு வந்து நாம முன்னுரிமை கொடுக்கணுங்கிறத சொல்லிட்டு அவர் அடுத்து சொல்றாரு இப்படி சொன்ன உடனேயே சஹாபாக்கள் தவறாக விளங்கிய ஹதீஸ்களை எல்லாம் சொல்லுவாங்க ருக்குவுல வந்து இப்னு மசூத் ரதி அவர்கள் கையை கோர்த்து ரெண்டு முட்டிக்கும் நடுவுல ருக்கு செஞ்சாங்கல்ல அந்த ஹதீச சொல்லுவாங்க ஒரு நபித்தோழர் கயிறையும் கருப்பு கயிறையும் வச்சு அந்த குரான் வசனத்தை புரிஞ்சாருல்ல அந்த புரிஞ்சாரு ஹதீசாங்க ஆமா சொல்லதான் செய்வோம் சஹாபாக்களுடைய கருத்துக்களை புரியணும் அவங்க மார்க்க விளக்கத்தை ஏத்துக்கணும் அதுதான் நம்முடைய விளக்கமாகவும் இருக்கணும் நம்முடைய புரிதலாகவும் இருக்கணும்னு சொன்னா சஹாபாக்கள் புரிதல்ல தப்பு இருக்குது சஹாபாக்கள் குரானை தவறாக விளங்கி இருக்கிறாங்க ஹதீஸ்களை தவறாக விளங்கி இருந்த சகாபாக்கள் மாற்று விளக்கம் நபித்தோழர்களாலே அப்படிங்கிற செய்திகளை சொல்லதான் செய்வோம் வந்து சொல்லிட்டு இப்படியும் செய்வார்கள் என்பது அது எப்படி பதிலாகும் அடுத்து சொல்றாரு சஹாபாக்கள் தவறாகவும் சொல்லி இருக்கிறார்கள் சரியாகவும் சொல்லியிருக்கிறார்கள் சரியாக சொன்னதை ஏத்துக்கிறவம் தவறாக சொன்னதை விட்டுருவோம்னா இது நபித்தோழர்களுக்கு மட்டும் உரித்தானதா எந்த மனிதர்களா இருந்தாலும் அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க குரான் சொல்றாங்கன்னா எல்லா மனிதர்களும் சிந்திச்சு பார்க்கணும் இது சரியா தவறா சரியா இருந்தா ஏத்துக்கிற போறோம் தவறா இருந்தா மறுக்க போறோம் இதுதான் பஹுமு சகாபாவா இது பஹமு சகாபாவே கிடையாது இது அனைத்து மனிதர்களுக்கும் உரித்தானது எந்த மனிதர்கள் அவங்க ஒரு மார்க்க கருத்தை சொல்றாங்கன்னா அது நீங்களோ நானோ யாரு சொல்றோமோ ஒரு மார்க்க கருத்தை சொல்லும் பொழுது அது சரியா இருக்குதா குரானுக்கு நெருக்கமா இருக்குதா ஹதீஸுக்கு நெருக்கமாக இருக்குதா அல்லது முரணாக இருக்குதா என்பதை ஆராய்ந்து தான் முடிவெடுக்க வேண்டும் அது நபித்தோவர்களுக்கு மட்டும் முடித்தானவர் கிடையாது கூட்டுகளை விளக்கத்தை பார்க்கிறோம் அதுல சரியானதை மட்டும் ஏத்துக்கிட்டு தவறானதை விட்டுருவோம் இதைத்தான் சலஃபிகளும் சொல்லுகிறார்கள் இதுல முக்கியமான பாயிண்ட் அதுதான் உங்களுடைய நிலைப்பாட்டை மட்டும் சொல்றது இல்லாம சலபிகளும் இப்படிதான் சொல்றாங்களா சலஃபிகள் என்ன சொன்னாங்க

சஹாபாக்கள் சரியா சொன்ன விளக்கமாக இருந்தாலும் சரி தவறாக சொன்ன விளக்கமாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளணும் அதுல சரி தவறுனே பிரிக்க கூடாது அனைத்தும் ஏற்புடைய ஆதாரங்கிறது சலஃபிகள் சொல்றாங்க சொல்லுகிறார்கள் என்று உங்களுடைய கருத்தை முன்வைத்து இதைத்தான் சலஃபிகளும் சொல்றாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்ப நீங்க முதல்ல அவங்களுடைய பயானை கேட்கணும் என்ன விமர்சனம் பண்றாருன்னா வந்து யாருடைய பயானையும் கேட்க விடுறது கிடையாது அவங்களுடைய மக்களை வந்து கடிவாளம் போட்டு நகர்த்தி செல்கிறார்கள் கடிவாளம் போட்டு அவர்களை வார்த்தெடுக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு உண்மையில் தவுஹது ஜமாத் அப்படித்தான் தங்களுடைய மேடை பேச்சுக்களை அமைத்துக் கொள்கிறார்களா அவதூறாக சொல்கிறார்களா ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு பயான பேசும் பொழுதும் எதிர்த்தரப்பினுடைய வாதத்தை சொல்லி அவங்களுடைய கிளிப்பிங்க போட்டு இதை பாருங்க இவ்வளவு முரண்படுறாங்க இவ்வளவு கருத்து வேறுபாடு இருக்கு குரானுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமா இவ்வளவு கருத்துக்களை பேசி இருக்கிறாருங்கிறத அவங்களுடைய வீடியோக்களை போட்டு நம்ம சொல்றோம் இல்ல என்ன குற்றச்சாட்டு எந்த மக்களுமே நேரடியாக அவங்களுடைய வீடியோக்களை பார்த்து புரிகிறது கிடையாது நீங்க முதல் அவங்களுடைய வீடியோ பார்த்தீங்களா சலஃபிகள் என்ன கொள்கையை சொல்கிறார்கள் எதை மக்களிடத்தில் பிரச்சாரமாக முன்னெடுக்கிறார்கள் என்பதை நீங்க கேட்டீங்களா சஹாபாக்கள் சரி தவறெல்லாம் பார்க்க கூடாது எல்லாத்தையும் எடுத்து மார்க்கமாக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் சலஃபிகளினுடைய கொள்கை குரான்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி எதுவுமே இடம்பெறலனாலும் சஹாபாக்கள் ஒன்றை செய்துகிறார்கள் என்றால் அதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள் இந்த கிளிப்பிங்க நீங்க பாருங்க ஒரு மனிதனுக்கு பெருநாள் தொழுகை தவறிட்டது என்று சொன்னால் அவர் அந்த பெருநாள் தொழுகையை தோன்று இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்ள வேண்டும் ஒருத்தருக்கு பெருநாள் தொழுகை தவறி அவர் என்ன செய்யணும் பெருநாள் தொழுகை மாதிரி இரண்டு ரக்காத்து தொழுது கொள்ள வேண்டும் என்று பாட தலைப்பு வைக்கிறார் பாட தலைப்பு சட்டமா சொல்லிட்டாங்க சொல்லிட்டு கீழ ஹதீஸ் ஏதாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா குரானாயத்து ஏதாவது கொண்டு வந்திருக்காங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க ஒரு முறை தவறிட்டது அனைவரையும் தொழுகை தொழுவதை போன்று தொழுதார்கள் என்று சொல்லி சம்பவத்தை பதிவு செய்தார் இந்த ஒன்று மட்டுமல்ல இல்ல என்ன சொன்னாருன்னு கவனிச்சிங்களா பெருநாள் தொழுகை ஒருத்தவர் கலாவாயிடுச்சு பெருநாள் தொழுகையை தொழுவக்கூடிய சூழல் ஒருத்தவருக்கு இல்ல அப்போ என்ன செஞ்சுக்கலாம் அவர் வந்து அந்த தொழுகையை கலா செஞ்சுக்கலாம் வேற எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த தொழுகையே கட்டாயமாக தொழுதாவுங்கிறார் குரானில் இப்படி இருக்குன்னு சொல்லலை ஹதீஷ்லையும் இப்படி இருக்குன்னு சொல்லல என்ன ஆதாரம் அனசரதி அல்லா உணவர்களுக்கு இந்த தொழுகை விடுபடும் பொழுது அவர் ரெண்டரை காத்து தொழுதார்ல அதுதான் ஆதாரம் அவர் பெருநாள் தொழுகையை விட்டுட்டா நம்ம என்ன செய்யணும் கலா செய்யணும் அதுக்கு அனசிரதி அல்லா உணவர்களின்டைய செயல்தான் ஆதாரம்னு சொல்றாரு இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அல்லாஹ்வும் சொல்லல அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல குரான் அதிசை அந்த நபித்தோழர் விளங்கியும் அதை அந்த செயல்பாட்டை செய்யவில்லை இதை வந்து இவர்கள் தங்களினுடைய மார்க்க ஆதாரமாக எடுத்து செயல்படுகிறார்கள் இது சரியா நீங்கள் அந்த கருத்தை தான் சொல்றீங்களா அப்ப ஃபஹமு சஹாபா சஹாபாக்கள் விளங்கியதை போன்று நாமளும் விளங்க வேண்டும் என்பது இது அடிப்படையிலேயே தவறான கொள்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து சஹாபாக்களை பின்பற்றுவது தொடர்பாக ஒரு வசனத்தையும் முன்வைக்கிறார் ஆரம்ப காலத்துல இருந்து எந்த வசனம் தவறாக பொருள் கொள்ளப்பட்டு சகாபாக்களை பின்பற்றலாம் முன்னோர்களை பின்பற்றலாம் ஆதாரமாக சொல்லப்படுகிறதோ அதே புளிச்சு போன வார்த்தை அவர்களை பின்பற்ற வேண்டும் நம்ம முன்னாடி என்ன சொன்னோம் நல்ல வற்றில் நல்ல விஷயத்துல ஒரு சில நபித்தொழர்கள் கிட்ட கெட்ட விஷயமும் இருக்கும் நல்ல விஷயமும் இருக்கும் அதுல நல்ல விஷயத்த மட்டும் பின்பற்றணும் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு வந்தோம் ஆனா நல்ல வற்றில் வைக்காம நல்ல விதத்தில் நல்ல முறையில் சகாபாக்களை பின்பற்ற வேண்டும் இந்த வசனத்துக்கு நம்ம பொருள் கொண்டுட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறார் ஆரம்பத்தில் என்ன சொன்னாரு சகாபாக்களுடைய விளக்கத்தை நம்ம ஏத்துக்கணும் சரியான விளக்கமும் இருக்கும் தவறான விளக்கமும் இருக்கும் தவறான விளக்கத்தை கை கழுவிட்டு சரியான விளக்கத்தை நம்ம ஏத்துக்கணும்னு சொன்னாரா இப்போ என்ன சொல்றாரு நல்ல விஷயத்துல மட்டும் நீ பின்பற்றாத நல்ல முறையில பின்பற்றினா என்ன சகாபாக்கள் நல்லது செய்வாங்க அவனுடைய வாழ்க்கையில் கெட்டது இருக்கும் தவறுகள் இருக்கும் நன்மைகள் இருக்கும் எல்லாத்தையும் சேர்த்து நீ பின்பற்று அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்ல உண்மையிலுமே இந்த வசனம் இந்த கருத்தை தான் சொல்லுகிறதா என்பதை முஸ்லிம்கள் சிந்திக்கணும் இந்த வசனம் என்ன சொல்லுது ஆரம்பத்தில் ஹிஜரத் செய்தவர்கள் மக்காவில் இருந்து மதினாவுக்கு போனவங்க மக்காவில் இருந்து அபிசீனியாவுக்கு போனவங்க அபிசீனியாவில் இருந்து மதினாவுக்கு வந்தவர்கள் எந்தவிதமான விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஹிஜரத் செய்தவர்கள் அவர்களை அல்லா பொருந்திக் கொள்கிறான் அதற்கு அடுத்து இவர்களை பார்த்து இந்த சகாக்களை பார்த்து செய்த செய்தவர்களுக்கு உதவிய சகாபாக்களை பார்த்து இன்னும் சில தோழர்கள் என்ன செய்தார்கள் இந்த பின்தொடர்ந்தார்கள் அவங்கள ஒரு ரோல் மாடலா எடுத்து அவங்க என்ன செஞ்சாங்க இருக்கக்கூடிய சகாபாக்கள் இவங்க ஹிஜரத்து பண்ணி போறாங்களே ஹிஜரத்து பண்ணவங்களுக்கு இவங்களாம் உதவுறாங்களே அது மாதிரி நாமளும் உதவுவோம் நாமளும் ஹிஜரத் செய்து போவோம் என்று அவர்களை பின்தொடர்ந்து பல சகாபாக்கள் சென்றார்கள் இந்த வரலாற்று நிகழ்வு அல்லாஹ் ரபுல் ஆலமின் பேசிட்டு அன் இவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அவர்களும் அல்லாவை பொருந்தி கொண்டார்கள் வரலாற்று சம்பந்தமாக பேசக்கூடிய செய்தவர்களும் சஹாபாக்கள் தான் அவர்களை பின்தொடர்ந்தவர்களும் சஹாபாக்கள் தான் இவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருந்தி கொண்டான் என்பதைத்தான் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நாடுகிறானே தவிர சஹாபாக்களை பின்பற்றணும் சஹாபாக்களை பின்பற்றியவர்களுக்கு அல்லாவினுடைய பொருத்தம் இருக்கிறது என்பதை இந்த வசனம் பேசல அடுத்து ஒரு விசித்திரமான விளக்கம் கொடுக்கிறாங்கல்ல நல்ல வற்றில் அப்படி பொருள் கொள்ளக்கூடாது நல்ல முறையில் தான் பொருள் கொள்ள வேண்டும் இந்த இடத்துல நல்ல வற்றில் பொருள் கொண்டாலும் சரி நல்ல முறையில் பொருள் கொண்டாலும் சரி இந்த வசனம் நாம் பின்பற்றுவதை பத்தி பேசல சஹாபாக்களை சஹாபாக்களே பின்தொடர்ந்தார்கள் இந்த வசனம் பேசுது சரி ஒரு பேச்சுக்கு நாம பின்தொடருதுன்னே வச்சுக்கிட்டாலும் ஒரு விஷயத்துல ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை ஒரு குறிப்பிட்ட பண்பை மேற்கோள் காட்டி இந்த விஷயத்துல நீங்க பின்பற்றிக்கங்கன்னா இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிடுவோம் ஒருத்தவன் இருக்கிறான் அவனுக்கு மேக்ஸ் நல்ல வரும் கணக்கு நல்ல வரும் அவனை வந்து நீங்க பின்பற்றுங்கன்னு சொன்னா கணக்கு சார்ந்த விஷயங்கள்ல அவனை முன்மாதிரியே எடுத்துக்கணும் அவனை பின்பற்றணுங்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு அவன் எப்படி சாப்பிட்றான் அவன் எப்படி படுத்து தூங்குறான் அவன் எப்படி மலஞ்சலம் கழிக்கிறான் இப்படி எல்லாத்தையுமே பின்பற்றுவதா அப்ப இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது நல்ல வற்றில்னு வச்சாலும் நல்ல முறையில்னு வச்சாலும் இந்த வசனத்தில் எது மேற்கோள் காட்டப்படுகிறது முந்தைய முஹாஜிர்கள் ஹிஜ்ரத் செய்தவர்கள் ஹிஜ்ரத்துங்கிற பண்பு அந்த செயல்பாடு மேற்கொள் கொள்ளப்படுகிறது உதவி செய்தலுங்கிற பண்பு மேற்கொள் காட்டப்படுகிறது இவர்களும் வசனம் ஒரு தவிர எந்த இந்த வசனம் என்பது சஹாபாக்களை பின்பற்றணும் நபி பின்பற்றியவர்களுக்கு அல்லாவினுடைய பொருத்தம் இருக்கிறது என்று எந்த இடத்திலேயும் சொல்லவில்லை என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வசனத்தை நாம் புரிந்து கொண்டது போன்றே எல்லா வசனங்களையுமே அப்படி புரிய முடியுமா நம்ம எப்படி இந்த வசனத்தில் சஹாபாக்களை பின்தொடரணும் அப்படின்னு நம்ம வாதம் வைக்கிறோமோ இதே கருத்தில் அமைந்த இதே வாசக அமைப்பில் அமைந்த வசனங்களுக்கும் இப்படியே பொருள் கொள்ள முடியுமா அல்லாஹ் ரபுல் ஆலமின் தூர் அப்படிங்கிற அத்தியாயத்தில் பேசுறான் ஆமனும் துர்ரியத்துகும் யார் நம்பிக்கை கொண்டு நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்தில் தன்னுடைய சந்ததிகளையும் பின்தொடர செய்கிறார்களோ துர்ரியத்தகும் அவர்களை மறுமையில் நாம் ஒன்று சேர்ப்போம் என்று அல்லாஹ் விளக்கம் சொல்றான் வைங்களேன் எல்லா பிள்ளைகளும் பெற்றோர்களை என்ன செய்யணும் அச்சு பிசகாமல் பின்பற்றணும் அவர்கள் சொன்னதை மார்க்க விவகாரமாக வேத வாக்காக எடுத்து செயல்படணுங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படி யாராவது சொல்றாங்களா அப்படி யாராவது புரிகிறாங்களா இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுது யார் நம்பிக்கை கொள்றாங்களோ அவங்களையும் நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்தில் உம்மாவையும் வாப்பாவையும் பின்பற்றுறாங்கல்ல உம்மா உமா நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க நாமளும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லாவை நம்ப வேண்டும் மாணவர்களை நம்ப வேண்டும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் தங்களுடைய ஈமான்களை அமைத்துக் கொள்கிறார்களே இவர்களை நாம் என்ன செய்வோம் மறுமையில் ஒன்றிணைப்போம்னா எல்லா பெற்றோர்களையும் பிள்ளைகள் வந்து பின்தொடரணுங்கிறது கிடையாது ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் இந்த பிள்ளைகள் அவர்களினுடைய பெற்றோர்களை பின்தொடர்ந்தார்கள் இவர்களை நாம் மறுமையில் ஒன்று சேர்ப்போம் அதே மாதிரி முந்தைய ஹிஜரத் செய்தவர்களை முந்தி ஹிஜரத் செய்தவர்களுக்கு உதவியர்களை ஏனைய சஹாபாக்கள் பின்பற்றினார்கள் அவர்களை பின்தொடர்ந்து ஹிஜரத் செய்தார்கள் அவர்களை பின்தொடர்ந்து உதவி செய்தார்கள் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதே கருத்து தான் சலஃபிகளும் சொல்கிறாங்க இந்த கிளிப்பிங்கை நீங்க பாருங்க ஒன்று அல்லதா அதால் முகாஜிரு அல் அல் அதாவது அசாபிக் ஊடல் அவ்வளவு ஊடமிழல் அன்சார் வல்லதை நத்தபா ஓஹும் அதாவது அதாவது யாரெல்லாம் அவர்களோட இந்த நபித்தோர்களை பின்பற்றுகிறார்களோ முஹாஜிரான்சார்களை பின்பற்றுகிறார்களோ இசானோடு பின்பற்றுகிறார்கள் என்ற செய்தியை முன்வைப்பார்கள் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தி காட்டினேன் ஹிசானோடு பின்பற்றுவதில் நபித்தோடர்களும் வாராங்க நபித்தோடர்களும் நபித்தோடர்கள் ஹிசானோட வலி முஹாஜிர பின்பற்றணும் அதனால அந்த செய்தி எங்களுக்கு ஒரு ஆதாரம் அல்ல அதிலையும் பின்பற்றுதல் என்றது என்ன அவங்க லாயில் அஹ் இல்லா முகமதுல்லா இஸ்லாத்தை இஸ்லாத்துக்கள் எவங்க பின்னால இல்லா முகமதுல்லா சொல்லி முறையாக இஸ்லாத்துக்குள்ள வராங்களோ அவங்களும் அவங்களை பின்பற்றினாங்க ஆனா இஹானோட பின்பற்றணும் அபி தோழர்களை குறை சொல்லாம அவர்களை வந்து கிண்டல் செய்யாம அப்படி பின்பற்றணும் அதுல தெளிவான ஒரு ஆதாரம் அதுல இல்லை இதுல இவர் என்ன சொல்லுகிறார் சாபிகூனல் அவ்வளவு உணங்குற அந்த வசனம் வந்து சஹாபாக்களை பின்பற்றுவதற்கு எந்த ஒரு ஆதாரமாகவும் இல்லை ஏன்னா இந்த வசனம் வரலாற்று நிகழ்வை பத்தி பேசுது ஆரம்பத்தில் சில சகாபாக்கள் ஹிஜரத் செய்தார்கள் அவர்களை பின்பற்றி சிலர் ஹிஜரத் செய்தார்கள் அது அவர்களை பற்றி அவர்களைத்தான் இந்த வசனம் பேசவில்லை என்பதை அந்த சகோதரரும் சொல்றார் அப்ப சலஃபிகளே வைக்காத வாதத்தை அவர்களின் சார்பாக இவர் என்ன செய்யறாரு தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இந்த வசனத்தை மேற்கோளாக காட்டுகிறார் ஒன்றே ஒன்றை நாம் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு கொள்கையில காட்டி சமாதானம் பேசி சால்ஜாப்பு பண்றோமோ அன்றைக்கே நாம் கொள்கை என்ன செஞ்சிட்டோம் கூறு போட்டு வித்துட்டோம் இஸ்லாத்தை நாம் என்ன செய்ய முடியாது எடுத்து மக்களிடத்தில் சொல்லவே முடியாது அந்த நிலைத்தான் இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கத்தினுடைய தலைவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது இவங்களுக்கு சார்பா நம்ம பேசினா அவங்கள பகச்சிருவோமே அவங்களுக்கு சார்பா பேசினா இவங்களை பகச்சிருவோமேங்கிறதுக்காகவே இவர் என்ன செய்யறாரு ஒரு தெளிவான பத்துவாவ கொடுக்காம தெளிவான மார்க்க விளக்கத்தை கொடுக்காம யாரையும் கூடாது என்ற மனப்பான்மையில் தவறான மார்க்க விளக்கத்தை மக்களுக்கு சொல்றாரு இதுல கூடுதலா அவர் சொன்னது என்ன தெரியுமா மக்கள் பாருங்க அவருடைய கருத்தையும் பாருங்க இவருடைய கருத்தையும் பாருங்க எது சரியாருக்கும் ஏத்துக்குங்க இங்கி பிங்கி பாங்கி போட்டு முடிவெடுக்கிற விஷயமா இவங்க வீடியோ பார்த்துட்டு இவருடைய வீடியோ பார்த்துட்டு பிழையாக முடிவெடுத்துவான வீடியோவை பார்க்கறாரு தகடு உண்டு தாயத்து உண்டு சூனியம் உண்டு தரகாவை வணங்கணும் மௌலு ஓதணும்னு ஒரு இமாம் பேசுறத கேட்கிறாரு சரி இது சரியா தான் இருக்கும் அதை பின்பற்றுனா அல்லாஹ் தாலா மன்னிச்சிருவானா இத அப்ப எந்த கொள்கையை என்ன பிரச்சாரத்தை என்ன மார்க்க பத்துவாவை நீங்கள் சொல்ல வருகிறீர்கள் என்றைக்கு இஸ்லாத்தை அதனுடைய தூய வடிவில் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் சால்ஜாப்பும் இல்லாமல் மக்களுக்கு அதன் தூய வடிவில் உள்ளது உள்ளபடி சொல்கிறோமோ அன்னைக்குத்தான் நாம் நேர்வழியில் இருக்கிறோம் என்பது பொருள் இன்னைக்கு யாரையும் பாதிக்க கூடாது எல்லாருடைய அன்பையும் பெறணும் எந்த வெறுப்பையும் சம்பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு சஹாபாக்களை பின்பற்றலாம் நபித்தோழர்களை பின்பற்றுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அவர்களினுடைய கருத்துக்களை அவர்களினுடைய விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளலாம் நாமளா சுயமா சிந்திக்கணும்னு அவசியம் கிடையாது அவர்களினுடைய புரிதல்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறார் எனவே இந்த கொள்கை என்பது ஆக வழிகட்ட கொள்கை என்பதையும் தியாகங்கள் இமாம்களினுடைய அர்ப்பணிப்புகள் பேசப்பட வேண்டும் போற்றப்பட வேண்டும் என்பதை தாண்டி அவர்களினுடைய விளக்கங்கள் அவர்களினுடைய சொந்த கூற்றுக்கள் என்றைக்கும் மார்க்க ஆதாரமாக ஆகிவிடாது என்பதையும் ஆணித்தனமாக இந்த உரையிலே நான் பதிய வைத்துக் கொள்கிறேன் அஸ்லாம் வரமத்துல்லா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்